அஞ்சு குடைவன் யாருன்னா சூரியன். சூரியன் தான் அந்த டீம் லீடர். அப்போது யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நிர்வாகம் பண்ணணும், எப்படி ஒரு ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க நின்று நிதானமாக அழகாக பண்ணுவாங்க. லக்ஷ்மி வர்றதுக்குன்னு சில குவாலிட்டிஸ் இருக்குது. லக்ஷ்மியை பயப்படாமல் வச்சிருக்கணும். லக்ஷ்மிக்கு வந்து உக்ர தெய்வங்கள் அதிகமாக இருந்தால் லக்ஷ்மி வர்றதுக்கு பயப்படுவாங்க. அப்போது முருகப்பெருமான் பாலமுருகனாக இருக்கிறது, சிரிச்சுக்கிட்டே கையெடுத்து வணங்குற முருகன். அந்த மாதிரி பழனிமலை முருகன் சில பேர் வச்சிருப்பீங்க, மொட்டெல்லாம் அடிச்சுட்டு அதெல்லாம் அதில் நீங்கள் பார்க்கவே கூடாது. ராஜ அலங்காரத்தோட முருகன் அல்லது வள்ளி தெய்வான சமேத முருகன், சந்தோஷமாக இருக்கிற எதை வேணால் நீங்கள் பார்க்கலாம். மேஷராசிக்காரர்கள் எதை டச் பண்ணக்கூடாதுன்னா மெடிசன்ஸு, ஃபார்மாலாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் டச் பண்ண, கிளினிக் ஆரம்பிக்கிறது அது பக்கமே போகக்கூடாது. அல்லது லாட்ஜிங், தங்குறதுல லாட்ஜிங்கில் வந்து ரிசப்ஷன்னு, அதை தங்குறதுக்கான ஓவரால் அதிகாரி, பிஆர், எம்ப்ளாயி ரிலேஷன், அந்த மாதிரி அதிகாரிகளாக அவங்க இருப்பாங்க. சூரியனுடைய ஃபோட்டோ அப்படி இருக்கும். சூரியன் உட்காந்துருப்பார், முன்னாடி அருணன்னு பேர் அவரோட தேரோட்டி, அவர் உட்காந்துருப்பார். ஏழு குதிரை ஓடும். இதை நீங்கள் வைக்கவும் வேண்டாம், பார்க்கவும் வேண்டாம். உலகெங்கிலும் இருக்கும் பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே ஒரு பெருத்த எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, அது எல்லாருக்குமே ப்ராஜெக்ட் எம், மணி, பணம். இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாரும் அதை நோக்கி முயற்சி பண்றாங்க. செல்வந்தர் ஆகணும், நான் வந்து ஒரு டாப்பர் ஆகணும், அப்படி ஆகணும், அப்படி ஆகணும்லாம் நினைப்பாங்க. எந்தெந்த ராசிக்காரர்கள் எதை எதை பண்ணால் பண வரவு அதிகமாகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், எதை பண்ணக்கூடாது, எதை பண்ணால் வர்ற பணமும் வராமல் போயிடும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதில் முதல் ராசியாக மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்பில்டு பார்த்தீங்கன்னா செவ்வா. செவ்வா வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்களில் தளபதி என்று ஒரு பட்டம் பெற்றவர். பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு போர் தளபதி அவர் தான். அப்போது ரெட்டு கலர் தான் அவருடைய அம்சம். இந்த ரெட்டு வந்து இவர்களுக்கு இன்பில்டாவே ரொம்ப ராசியான கலராக இருக்கும். மேஷராசிக்காரர்கள் எதையும் படக்குன்னு பேசுகிறவங்க, நேர்மையாக இருப்பாங்க. இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுங்க, கிளம்பி போயிடுவாங்க. இது அவங்களோட குணமாக இருக்கும். ஸோ இவர்கள் எ எப்படி ஒரு பிஸ்னஸ் செட் ஆகும்னா, மிஷின் சம்மந்தப்பட்ட, அவுட்புட் சம்மந்தப்பட்ட, ஆக்டிவாக ஃபாலோ அப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவர்களுக்கு நல்லா வரும். தலைமை பதவி. ஏன்னா அஞ்சு குடைவன் யாருன்னா சூரியன். சூரியன் தான் அந்த டீம் லீடர். அப்போது யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நிர்வாகம் பண்ணணும், எப்படி ஒரு ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க நின்று நிதானமாக அழகாக பண்ணுவாங்க. இவர்கள் அவ்வளவு சீக்கிரம் வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் உங்களை ஒரு சாரி கேட்க வச்சிருங்களேன் பார்ப்போம், நடக்கவே நடக்காது. வருத்தம் கூட தெரிவிக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி ஒரு கேரக்டராக இருப்பாங்க. இவர்கள் ஒரு நிர்வாகத்தினுடைய தலைமை பண்பு, லீடர்ஷிப் குவாலிட்டிஸ்லாம் பண்ணால் இவங்களுக்கு நல்ல தொழிலாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லீடர்ஷிப் டெக்னிக்ஸ்லாம் சொல்கிறாங்க, DISC theory, four type of டீஸ்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அந்த மாதிரி மேன் பவரில் வந்து அவர்களுடைய இன்னரையை எப்படி ஓப்பன் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவர்களுக்கு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது சம்மந்தப்பட்ட தொழில்கள். சூரியன்னா என்ன, ஆத்மகாரகன்னு பேர். சூரியன்னா எப்படி இருப்பார், சூடாக இருப்பார். அப்போது வெப்பம் சம்மந்தப்பட்ட தொழில்கள்லாம் இவங்களுக்கு வரும். விவசாயம், விவசாயம் தான் வெப்பத்தினால் வர்ற சோலார் லேம்ப்ஸ், லைட் எரியறது, இதெல்லாம் உங்களுக்கு தொழிலாக வரும். ஸோ பண வரவுக்கான தொழில் சொல்கிறேன் உங்களுக்கு, வேற ஒன்றும் இல்லை. பாலிடிக்ஸ் நல்லா வரும். ஏன்னா சூரியன் ஐந்து கூடிய யோகாதிபதி. அரசியல், ஏன்னா தலைமை பண்பு. அதே மாதிரி ஒரு கம்பெனியில் we vice president அந்த மாதிரியான லெவல்.
சின்ன கம்பெனி, புலிக்கு வாலா இருக்கிறதுக்கு எலிக்கு தலையாக இருக்கலாம்பாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன கம்பெனி என்னை மதித்து எனக்கு ஒரு ஹெட்டுன்னு கொடுத்துருக்காங்க. நான் அதை அதை அப்படியே பல்கி பெருக்கி இந்த கம்பெனி பெருசாக்கிட்டேன். நம்ம பக்தி கஃபே மாதிரி தான் பெருசாக்கிறதுக்கான லீடர்ஷிப் ஆக்டிவிட்டீஸை பில்ட் பண்ணுறாங்க. இதில் வர்ற பதிவுகள்லாம் என்ன, உங்களுக்கு லீடர்ஷிப் நோக்கிய பதிவுகளாக இருக்கும். நிறைய படிச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். தொடர்ந்து இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஐந்து கூடிய சூரியன், ஆ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சோலார் வெப்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்போது அடுத்து சீட்ஸ், சூரியன்னா விதை, அந்த பிதா தான் நம்ம அவருடைய சூரியனுடைய இதுதான் நம்மளுடைய அவரோட குணம்தான். பித்ருகாரகன்னு பேர், பிதான்னு பேர். அப்போ இந்த சீட்ஸ் எல்லாம் அந்த நெல் அந்த பயிருக்கெல்லாம் விதைகள் பண்ணுறது இதெல்லாம் உங்களுக்கு வரும். அடுத்து உங்களுக்கு ரெண்டு கூடையவன் சுக்கிரனாக இருக்கிறான். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில்கள்லாம் கூட உங்களுக்கு வரும். அதாவது இவர்கள் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்க பொதுவாகவே பிராண்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க போடுற செருப்புலேருந்து எது போட்டாலும் சரி, கையில் ஒரு காப் ஒரு இது கட்டினாங்கன்னா அது கூட பிராண்டாக இருக்கும். ஏன்னா இவர்கள் பிராண்டு பிரியர்கள். அப்போ ரெண்டு கூடிய சுக்கிரன் வந்து காஸ்மெட்டிக்ஸு, அழகு, அப்புறம் வந்து சுக்கிரன்னா டிரான்ஸ்போர்ட், வண்டி, காஸ்ட்லியான காரு, சென்ட்டு, ரொம்ப காஸ்ட்லியான சென்ட்டு அதை தான் பயன்படுத்துவாங்க. அதை அவங்க வியாபாரம் பண்ணாங்கன்னா நல்லா வரும். அதே மாதிரி காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸஸ்ஸு, இருக்கிறதுலே காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸஸ்ஸு இதெல்லாம் பண்ணாங்கன்னா வரும். அதே மாதிரி அழகுக்கலை, முகத்தை அந்த ஃபேஷியல் பண்ணுறது, பிரைட்டனிங் பண்ணுறது, க்ளோ பண்ணுறது, இதெல்லாம் இவங்க பிஸ்னஸாக பண்ணாங்க. கல்யாணம், சுக்கிரன்னா கல்யாணம். இப்போ வது வரன், ஏன்னா ஏழு கூடியவனாகவும் உங்களுக்கு சுக்கிரனாகவும் இருக்கிறார் மேஷத்துக்கு. ரெண்டு பேர் ஒரு ஒரு திருமணம் ஆகாத பெண்ணும் ஆணும் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. மேரேஜ் மேட்சிங் சென்டர் இவங்க பண்ணாங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். அல்லது சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த மேரேஜே ஃபுல்லாக இவங்களே வந்து எடுத்து நடத்துவாங்க. அதெல்லாம் பண்ணால் நல்லா வரும். பெரும்பாலும் இவங்களோட ராசியான நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று. ஆனால் அது இவங்களுக்கு தெரியாது. இவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ட்ரெஸ் போடுவாங்க. பிளாக் இவங்க அவாய்ட் பண்ணணும். நிறைய மேஷ ராசிக்காரங்களை நான் பார்த்துருக்கேன், பிளாக் கலர் ட்ரெஸ் போடுவாங்க. அது பிளாக் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க சனி பாதகாதிபதினு பேர். பத்து பதினொன்று கூடிய சனி பாதகாதிபதி என்பதால் பிளாக் அறவே தவிர்க்கணும். அதே மாதிரி சனீஸ்வரனுக்குடைய எட்டாம் நம்பரை அறவே தவிர்க்கணும். இவர்களுக்கு ஆகாது. இவர்களுக்கு ஒன்று தான் உங்களுக்கு செட் ஆகும், அல்லது ஆறு செட் ஆகும். இதெல்லாம் பண்ணலாம். மேஷராசிக்காரர்கள் எதை டச் பண்ணக்கூடாதுன்னா மெடிசன்ஸு, ஃபார்மாலாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் டச் பண்ண கிளினிக் ஆரம்பிக்கிறது அது பக்கமே போகக்கூடாது. பெரும்பாலும் இவர்கள் வந்து ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்டு இது இருக்குது பாருங்கள், இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்லாம் செஃப் எல்லாம் பண்ணிருக்காங்கல்ல, அந்த மாதிரி வந்து அந்த அல்லது லாட்ஜிங், தங்குறதுல லாட்ஜிங்கில் வந்து ரிசப்ஷனு, அதை தங்குறதுக்கான ஓவரால் அதிகாரி பிஆர் சொல்லுவாங்க, பப்ளிக் ரிலேஷன், எம்ப்ளாயி ரிலேஷன், அந்த மாதிரி அதிகாரிகளாக அவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் இவர்களுக்கு எது செட் ஆகாதுன்னா அந்த இந்த பணம் கொடுத்து வாங்குறது செட் ஆகுது. ஒரு இஎம்ஐக்கு ஒரு லோன் போட்டு தராங்க, loan agent, commission agent, insurance policy பிடிக்கிற ஏஜென்ட், அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இவர்கள் பெரும்பாலும் அப்படி இருந்தால் அதை மாற்றிக்கணும். அதே மாதிரி மிஷின் ஷாப்பு, மிஷின் ஓட்டுறது, ஸ்கிராப் கட் பண்ணுறது, அப்புறம் கண்டெய்னர்லாம் கட் பண்ணி கட் பண்ணி சேல் பண்ணுறது, இரும்பு தொடவே கூடாது. இரும்பு தொட்டால் நடக்காது. அதாவது நான் சொல்கிற அளவுக்கு ப அந்த பணம் அப்படி சேராது. நான் சொல்கிறது எப்படின்னா பணத்தில் மிகை எவ்வளோ சூப்பராக இருக்கணும். ஸோ இதெல்லாம் தான் அவங்க தொழில். சுக்கிரன் அவங்க தொழில், சூரியன் அவங்க தொழில். உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்லது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டும் ரெஸ்டாரண்ட்டும் அவங்க தொழில், அவ்வளோதான் விட்டுருங்க. ஸோ மேசராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கணும், வீட்டுக்குள்ளே என்னெல்லாம் வைக்கலாம்? பெரும்பாலும் முருகன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வைக்கலாம். வேல், அதுக்காக ஒரு வேல் எடுத்து திருச்செந்தூர் சூரசம்காரம் அப்படி இல்லை. லக்ஷ்மி வர்றதுக்குன்னு சில குவாலிட்டிஸ் இருக்குது. லக்ஷ்மியை பயப்படாமல் வச்சுருக்கணும். லக்ஷ்மிக்கு வந்து உக்ர தெய்வங்கள் அதிகமாக இருந்தால் லக்ஷ்மி வர்றதுக்கு பயப்படுவாளாம். அப்போது முருகப்பெருமான் பாலமுருகனாக இருக்கிறது, சிரிச்சுக்கிட்டே கையெடுத்து வணங்குற முருகன். அந்த மாதிரி பழனிமலை முருகன் சில பேர் வச்சுருப்பீங்க, மொட்டெல்லாம் அடிச்சுட்டு அதெல்லாம் அதில் நீங்கள் பார்க்கவே கூடாது. ராஜ அலங்காரத்தோட முருகன் அல்லது வள்ளி தெய்வான சமேத முருகன், சந்தோஷமாக இருக்கிற எதை வேணால் நீங்கள் பார்க்கலாம். பொதுவாகவே இதை மனசில் வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ரெண்டு கூடிய சுக்கிரன்கிறதுனால வலம்புரி சங்கு, ஏலக்காய் மாலை வீட்டு வாசலில் போடுறது, அதே மாதிரி வெட்டிவேர் மாலை போடுறது, கண்ணாடி அதிகமாக வீட்டில் பதிங்க. அப்படி பார்க்குற இடத்துலலாம் அப்படி பார்த்துட்டு அப்படி மேக்கப் மேக்கப்லேயே இருக்கணும். நீங்கள் போகிற இடம்லாம் கண்ணாடி, சோஃபா, விலையேர்ந்த சோஃபா, வெள்ளை கலர், பெரும்பாலும் ஒயிட் கலரை சூஸ் பண்ணுங்கள். அல்லது வேறு கலராக இருந்தாலும் ஒயிட் கலரில் அதை விரிப்பாது வைங்க. இதெல்லாம் பண்ணுங்கள். சுக்கிரனை அட்ராக்ட் பண்ணுற விஷயங்கள். மீன் தொட்டி நல்லா வரும். சுக்கிரன் கருப்பு கலர் மீன் வேண்டாம், கருப்பே நீங்கள் வேண்டாம், கருப்பு உங்களுக்கு ஆகாது. அடுத்து நீங்கள் வேற என்னெல்லாம் வைக்கலன்னா சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்யாண கோலத்தில் இருக்க வெங்கடாஜலபதி, பத்மாவதி தாயார், அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். டெய்லி பார்க்கணும். அப்படி அதை பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய பணம் சேரும். குபேரனை பார்க்கலாம். குபேரன் குபேரன் வந்து நல்லா நம்ம சொல்கிற சைனீஸ் குபேரன் இல்லை, நம்ம ஊர் குபேரன். சித்திரலேகாவோட எழுந்தருளி இருப்பார். வயிற்றுல கீரி புள்ள இருக்கும், அப்படி நல்லா அப்படி உட்காந்துருப்பார். ராவணனோட தம்பி அந்த குபேரன். வண்டலூர் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், சென்னை வண்டலூரில் குபேரன் இருப்பார். அந்த குபேரனுடைய இதை வந்து வழிபடலாம். இதெல்லாம் உங்களுக்கு ராசியான விஷயங்கள். வேற என்ன, சுக்கிரன் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து மங்களகரமான எல்லா விஷயங்களும், மிருதங்கம், மேளம், ஒரு ஒரு படம், அந்த படத்தில் ஒருத்தர் வாத்தியம் வாசிச்சுட்டு இருக்கார், இப்படி வாசிச்சுட்டு இருக்கார், அல்ல அதெல்லாம் பார்க்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கண்ணன் வந்து ஒற்றை குழல் ஊதுற, ஒரு குழல் ஊதிட்டு காலை மடிச்சுட்டு நிற்கிற மாதிரி வச்சுருப்பாங்க வீட்டில். அதை நீங்கள் பார்க்கவே கூடாது. அதை நீங்கள் அது அது வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு பணமெல்லாம் அப்படியே காற்றுலேயே போயிடும் அப்படிம்பாங்க. அதை அது அப்படி மாதிரி பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக கிருஷ்ணர் வந்து ரெண்டு காலையும் மடிச்சுட்டு உட்காந்துருக்கிற மாதிரி, ஒரு பாறையில் உட்காந்துருக்கிற மாதிரி உட்காந்துருந்துட்டு வாசிக்கிற மாதிரி பண்ணலாம். நின்றுட்டு வாசிக்கிற மாதிரி பண்ண வேண்டாம். பக்கத்தில் அந்த ராதா அந்த ஊஞ்சலில் ஆடுற மாதிரிலாம் அதெல்லாம் அவங்க லவ் ரொமான்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். தனியாளாக அது வேண்டாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அர்ஜுனருக்கு கிருஷ்ணர் வந்து உபதேசம் பண்ணுற அந்த ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. பெரும்பாலும் வீடுகளில் அது வச்சுருப்பாங்க. போர்க்களம் சீன் அது, அதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. அப்புறம் நெஞ்சை கிழிக்கிற ஆஞ்சநேயர் உங்களுக்கு அது செட்டே ஆகாது, அது பார்க்கக்கூடாது. அதே மாதிரி ஆஞ்சநேயருடைய ஃபோட்டோ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பறக்கிற ஆஞ்சநேயர் வச்சுருப்பாங்க. ஒரு காலை கீழே ஊனிட்டு ஒரு காலை மேலே வைக்கிற அது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும். இதெல்லாம் உங்களுக்கு ராசியானதாக இருக்கும். அதே மாதிரி பெரும்பாலும் என்ன உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னா உக்ர தெய்வங்கள். சில பேர் காளி, பத்திரகாளி, உடம்பெல்லாம் அப்படி அந்த கை மண்டை ஓடெல்லாம் இருக்கும். அதுக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இல்லை, அந்த டிபார்ட்மெண்ட்டே வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு ரெண்டு நான் சொல்கிறது பணத்தை பற்றி, வேறு எதை பற்றியும் பேசலை. மேபி உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருந்தால் சந்தோஷம், பூஜை ரூமில் போய் கும்பிடுங்க. என்னோட விஷ்ணு இஷ்ட தெய்வம் கூட விஷ்ணு மாயா தான். அவர் இவங்க எல்லாரோட உக்ரதேவதை. உக்ரதேவதை வழிபாடெல்லாம் அப்படி வச்சுக்கோங்க.
During your devotion time அது வேறு, அது பூஜை ரூம். இப்போ பணம் பற்றி பேசிகிட்டு இருக்கோம், இப்போ நம்ம பிஸ்னஸ் பேசிகிட்டு இருக்கோம். பிஸ்னஸ் பேசும்போது இந்த ரூம் எப்படி இருக்கணும் அதை மட்டும் அப்படி புரிஞ்சுக்கணும் நீங்கள். க அது கருப்பு கலர் விரிப்பு போட்டால் எதுவும் இந்த ரூமில் இருக்க வேண்டாம். அது மாதிரி ரூமில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பெரும்பாலும் வந்து சோலாரில் இயங்கக்கூடிய லைட்டு, சோலார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா அதெல்லாம் தான் சூரியன். ஸோ இதெல்லாம் வாழ்வியல் பரிகாரம்னு நிறைய பேர் நம்ம சொல்கிறோம். வாழ்வியல் பரிகாரம்ங்கிறது ஒன்றும் கிடையாது. நீங்கள் பயன்படுத்துகிற திங்ஸ் எல்லாத்துலேயும் கிரகங்களுடைய விஷயங்கள் கலந்துருக்கு, அதுதான் அப்படி சொல்கிறோம். ஸோ சந்திரன், சூரியன் இது ரெண்டு பேருமே உங்களுக்கு நல்லது. பெரும்பாலும் சூரியன் வந்து சூரியன் ஒன்று ஞாபகம் வருது. சூரியனுடைய ஃபோட்டோ அப்படி இருக்கும். சூரியன் உட்காந்துருப்பார், முன்னாடி அருணன்னு பேர், அவரோட தேரோட்டி, அவர் உட்காந்துருப்பார். ஏழு குதிரை ஓடும். இதை நீங்கள் வைக்கவும் வேண்டாம், பார்க்கவும் வேண்டாம், பெரும்பாலும் வேண்டாம். யாரும் வந்து அவங்க வீட்டில் அந்த குதிரை ஓடுறதை நீங்கள் பார்க்கவே வேண்டாம். எந்த எந்த வீட்டிலலாம் உங்களுக்கு இந்த அருவி ஓடுறது, எப்படி அருவி ஓடுறது, அருவி எப்படி கொட்டுறது, அதே மாதிரி இந்த குதிரை ஓடுறது, இதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன், சுக்கிரன் வந்து குதிரை. இந்த குதிரையை வேறு வடிவில் நீங்கள் பாருங்கள், ஓடுற மாதிரி வேண்டாம். ஓடுறது இயக்கம்னு பேர். இப்போ இந்த ஹாலில் ஒரே ஒரு மூமெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஹோம் ஸ்வீட் ஹோம், வீட்டில் நிம்மதியாக இருக்கணும். அருவி கொட்டுறதை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா இயக்கம், இயக்கம் தரும் எந்த விஷயமும் உங்களுக்கு வேண்டாம். அதே மாதிரி சில பேர் வீட்டில் லைட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளேம்ஸ் எரியிற மாதிரி இருக்கும், இந்த நைட் லேம்ப்பு, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. அக்னி வாழ்கிற வீட்டில் வேண்டாம். அக்னி எப்போ தேவையோ அப்போ தான் தேவை. அக்னியை ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கக்கூடாது, அதை பார்க்கவும் கூடாது, பெரிய அமங்கலம். சில பேர் ஃபாரின் போயிட்டு அமெரிக்காவில் போயிட்டு என்ன அதெல்லாம் சொல்லுவாங்க, இந்த ஆடையற்ற உருவங்கள்லாம் படமாக வரைஞ்சிருப்பாங்க. அது ஒரு ஃபேஷன், மாடர்ன் ஆர்ட். பெண்களுடைய ஆடையற்ற உருவங்கள்லாம் வரைஞ்சிருப்பாங்க. தயவு செஞ்சு அதை பார்க்காதீங்க. அந்த மாதிரி ஃபோட்டோவோ அந்த பொம்மையோ வீட்டில் வைக்காதீங்க. நீ என்ன சுக்கரன்னா பெண், நீங்கள் பெண்களை மதிப்பு செய்யும் வரை, கல்யாண குபேர லட்சுமியாக நீங்கள் பார்க்கும் வரை பணம் வரும். பெண்களை இது மாதிரிலாம் ஏதாவது மாடர்ன் ஆர்ட்டில் சும்மா விளையாட்டுக்கு பார்த்தா கூட, மாடர்ன் ஆர்ட்டில், அது மாடர்ன் ஆர்ட் தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் எதுவும் பார்க்க போகிறதில்ல. ஆர்ட் நல்லா இருக்கே அப்படின்னு நினச்சி வாங்கினா கூட அது உங்களுக்கு பெரிய அமங்கலமாக திருஷ்டியாயிடும். சுக்கிரனுக்கு எது பிடிக்காதுன்னா இந்த மாதிரி பூச்சாண்டியாக அது பயமுறுத்துகிற விஷயங்கள்லாம் சுக்கிரனுக்கு பிடிக்காது. சுக்கிரன் is a soft person. இப்போ சில பேர் வீட்டில் காளியுடைய கால் ரெண்டு வச்சுருப்பாங்க வாசலில், அதெல்லாம் வைக்கக்கூடாது. அதெல்லாம் வச்சிங்கன்னா இருக்கிற லட்சுமி போயிடும். அப்போ இந்த கண்ணு மாதிரி வச்சுருப்பாங்க வீட்டு வாசலில், இந்த கண்ணு இப்படி முறைச்சி பார்க்குற மாதிரி. அதுக்கு பதிலாக நீங்கள் படிகாரர்கள் கூட வச்சுக்கிங்க, இந்த கண்ணு முறைக்கிறதெல்லாம் வேண்டாம். அதனால் இது யார் இது மார்க்கெட்டிங் பண்ணாங்கன்னு தெரியல. இது home sweet home ah no பூச்சாண்டி ஐட்டம்ஸ். இதில் தயவுசெய்து மைண்டில் வச்சுக்கோங்க. இது வந்து சுக்கிரனுடைய அருள் அப்படின்னா தெய்வ சாநித்தியம்னு பேர், புரியுறதா? தெய்வ சாநித்தியம். அப்போது பணம் ஒரு உண்டியல் மாதிரி வச்சு அதில் பணம் பணக்கட்டு இப்படி வச்சுருக்கீங்க. அந்த பணத்தை நீங்கள் பார்க்கணும். அதை பார்த்துட்டு வேலையை ஆரம்பிக்கணும். சுத்தமாக இருக்கணும். வேலையை ஆரம்பிக்கும் போது நீங்கள் அந்த எப்பயும் ஒரு சாண்டிங் பாக்ஸ் மாதிரி பிஸ்னஸில் அதில் ஏதாவது ஒரு சவுண்டு, ஓம் லக்ஷ்மி நமஹ, மாத்ரி நமஹ, மைல்டாக, அல்லது மேலே சத்தம் மாதிரி மைல்டாக, மேளம் வாத்தியம் எல்லாமே சுக்கிரன் தான்.
அப்போ வாத்தியங்கள் எல்லாம் நீங்கள் சில பேர் வீட்டில் வீணை அப்படி வச்சுருப்பாங்க ஓரத்தில், அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் காசு, அப்படியே நீங்கள் பார்க்க பார்க்க பணம் வரும். பெரும்பாலும் இதெல்லாம் பண்ணிங்கன்னா மேஷராசிக்காரர்கள் பணத்தை நிறைய நீங்கள் சேமிக்கலாம். எந்த பணம் வாங்கினாலும் வெள்ளிக்கிழமை வாங்குங்க. வெள்ளிக்கிழமை தயவுசெய்து பணத்தை கொடுத்துறாதீங்க. ரெண்டாம் அந்த அன்னைக்கு அன்னைக்கு பணத்தை கொடுத்தீங்கன்னா பணம் வராது. ஸோ வாங்குறதெல்லாம் நீங்கள் பெரும்பாலும் சுக்கிரஹோரையில் வாங்குங்கள், கொடுக்காதீர்கள். சுக்கிரஹோரை, சுக்கிரன் தான் உங்களுக்கு தெய்வம், அவர் தான் உங்களுக்கு பணம் தருவார். சண்டேஸில் பணம் வாங்கலாம். சண்டேஸில் வீடு ஷிஃப்ட் பண்ணாதீங்க, சண்டேஸில் பணம் கொடுக்காதீங்க. புதிய தொழில் ஆரம்பிக்கலாம், இதெல்லாம் பண்ணலாம். இரும்பு சனிக்கிழமை புதன்கிழமை இதுக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இல்லை. டாக்டர் சம்மந்தப்பட்ட அல்லது மருத்துவம் துறையில் மாபெரும் வித்தகம் செய்த ஒரு ஃபோட்டோ, அதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை, விட்டுருங்க. அது யாரோ யாரோ ஏதோ பண்ணட்டும். அதனால் இதெல்லாம் உங்கள் வரவேற்பு. சில பேர் பிளட் டொனேட் பண்ணுங்கன்னு ஏதாவது அந்த ரத்தம் அப்படி சொட்டுற மாதிரிலாம் அந்த இமேஜெல்லாம் வச்சுருப்பாங்க. ஒரு துளி ரத்தம் ஆயிரம் பேரை காப்பாற்றும். இது பிஸ்னஸ் பண்ணுற ரூம், அதை பக்கத்து ரூமில் வச்சுக்கலாம். இங்கே அதை ரத்தம், மருத்துவம், அதனுடைய மருத்துவர், இதெல்லாம் நீங்கள் பார்க்க கூட கூடாது. இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா ஆறு கூடியவன் புதன். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். பணத்தை இப்படி எண்ணுங்க, இப்படி எண்ணுங்க, உள்நோக்கி எண்ணுங்க, இப்படி எண்ணாதீங்க. பணத்தை இப்படி எண்ணுங்க, உள்நோக்கி எண்ணுங்க. இதெல்லாம் பண்ண பண்ண அப்புறம் குபேராய் குபேராய நமஹ, லக்ஷ்மி நமஹ, லக்ஷ்மி நமஹ, லக்ஷ்மி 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 சொல்லிக்கிட்டே இருக்கு. பணம் தன்னால் வரும். தொடர்ந்து நிகழ்ச்சிகளை பாருங்கள். எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் சுக்கிரனை வழிபடுகிறீர்களோ, லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி கோயிலுக்கு போங்க, அதே மாதிரி ஸ்ரீரங்கம் போங்க, நம்ம மாங்காடு காமாட்சி போங்க, காஞ்சிபுரம் காமாட்சி போங்க. இதெல்லாம் சுக்கிரஸ்தலம் தான். சுக்கிரனை வழிபட வழிபட பண வரவு நிச்சயம் வரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.